Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
தமிழ்நாட்டில் சிலை கடத்தல் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் காவல் நிலையங்களிலிருந்து மாயமானதாக கூறுவது சாதாரண விஷயமல்ல என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம் விரிவான விளக்கமளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. கோப்புகள் மாயமானது தொடர்பாக விசாரிக்க சிறப்பு புலனாய்வுக் குழு அமைக்கக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிபதிகள் முப்பத்தி எட்டு காவல் நிலையங்களில் ஒரே நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டு நாற்பத்தோரு கோப்புகளும் அழிந்துவிட்டனவா என கேள்வி எழுப்பியுள்ளனர். காவல் நிலையங்களிலிருந்து ஆவணங்கள் மாயமாகியிருந்தால் சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டதா என்றும் நீதிபதிகள் வினவினர். சிலை கடத்தல் தொடர்பாக மத்திய அரசிடமிருந்து விளக்கத்தை எதிர்பார்ப்பதாக கூறிய நீதிபதிகள் வெளியுறவுத்துறை மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சகத்தை வழக்கில் இணைத்து உத்தரவிட்டனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.